பாஜகவிடம் இருபத்தி மூன்று கேள்விகள் கேட்கப் போகிறேன் என கூறும் தமிழக முதல்வர் காங்கிரஸ் ஆட்சியில் அதை ஏன் கேட்கவில்லை என தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜக தென்சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் கோயம்பேடு வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் ஜி டி ராஜசேகர் உள்ளிட்ட முப்பத்தி ஏழு வணிகர் சங்க நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு கோரினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை கோயம்பேடு சந்தை இடமாற்றம் செய்யக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ளேன் என்றும் சந்தையில் பணியாற்றும் நபர்களுக்கு குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகள் செய்து தரப்படும் என உறுதியளித்தார். பிரதமர் மோடியின் சாலை பேரணியால் மாற்றம் வந்துவிடும் என்ற பதற்றத்தினால் தான் திமுகவும் அதிமுகவும் அதை பற்றி பேசுகிறார்கள் என்றார். சாலை பேரணியில் பொதுமக்கள் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என்று காவல்துறையை வைத்து நாற்பது சதவிகித மக்களை திமுக தடுத்ததாக குற்றம் சாட்டினார். மேலும் பாஜகவிற்கு பிரதமர் வேட்பாளர் யா நிலையில் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் பிரதமர் வேட்பாளரே இல்லை என விமர்சித்தார்.
அதிமுகவுக்கு கேட்குற யார் பிரதமர் வேட்பாளர்? திமுகவுக்கு அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளரும் கிடையாது, முதல்வர் வேட்பாளரும் கிடையாது. திமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. ஆக அப்படி இருக்கும் பொழுது திமுகவோட பிரதமர் வேட்பாளரை தேடணும்னா நான் ஜெயில் ஜெயிலாக தான் போய் தேடணும், கெஜ்ரிவாலை போய் தேடணும், அதே மாதிரி அமைச்சர்களை தேடணும்னா நான் ஜெயில் ஜெயிலாக தான் போய் தேடணும். நாங்கள்லாம் சுதந்திரமாக இருக்கோம், எந்த குற்றச்சாட்டும் இல்லை. இன்னைக்கு முதலமைச்சர் இருபத்தி மூணு கேள்வி கேட்குறாராம். இருபத்தி மூணு கேள்வியில் நூறு கேள்வி என்னால் முதலமைச்சரை கேட்க முடியும். எல்லா கேள்வியும் திருப்பி போட்டு நீங்கள் ஆட்சியில் மத்தியில் இருக்கும்போது நூறு கேள்வி இருபத்தஞ்சு கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம், ஒரே கேள்வி தான். இவை எல்லாமே புதுசாக வந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்க, நான்கு ஐந்து அமைச்சர்கள் தமிழகத்திலேருந்து அங்கே இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு எங்களுக்கு கூட ஒரு அமைச்சர் தான் இருக்கிறாரு. அத்தனை பேர் இருக்கும்போது நீங்கள் ஏன் இதை செய்யலை? வழக்காடு மன்றத்தில் தமிழாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு நாங்கள் கொண்டு வந்ததுங்க. அதே மாதிரி நீட்டுக்கு முதல் ஆரம்ப புள்ளி போட்டது இவங்ககிட்ட தான். அதனால் அதே கேள்வி, ஒரே கேள்வி தான் நான் ஸ்டாலின்கிட்ட கேட்குறேன். இருபத்தி மூணு கேள்வி இருபத்தஞ்சு கேள்வி கேட்கறது இருக்கட்டும், ஒரே கேள்வி தான். இது அனைத்துமே நீங்கள் மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது ஏன் செய்யலை? அதுக்கு பதில் சொல்லட்டும். இதுக்கு பிரித்து பிரித்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.